ஹாய் கைஸ், ஸோ மறுபடியும் நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து வீர தீர சூரன் படத்தோட ரிவ்யூவோட வந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாக வீடியோ போடல சில காரணங்களால, பட் it's okay. So ஒரு நல்ல ஒரு வீடியோட வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. ஸோ ஓகே, கார்லேயே உட்காந்து வீடியோ போட்டலாம் சொல்லிட்டு தான் வீடியோ செய்கிறேன். ஓகே, வீர தீர சூரன் படம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம கொடுக்குற காசுக்கு ஒரு நல்ல ஒத்தான ஒரு படம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு சியான் விக்ரம் செலிப்ரேட் பண்ணக்கூடிய வகையில வந்து படம் இருக்கு. ஏன்னா சில படங்கள்லாம் வந்து பிரம்மாண்டமா வந்து மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பாங்க, பட் படம் வந்து மொக்கையா இருக்கும். பட் இந்த படம் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ஏமாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்காது. ஏன்னா ஸ்டார்டிங் டு எண்டிங் வந்து சியான் விக்ரம் வந்து அப்படியே ஆள் சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் தான் வந்து வீர தீர சூரன். ஓகே, ஸோ இந்த படம் வந்து ஸ்டார்டிங் மொதல் சீன்லேயே வந்து படத்தோட கதை வந்து பயங்கரமாக வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ நீங்கள் வந்து படத்துக்கு லேட்டாக போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் சீனை மிஸ் பண்ணாக்கா படம் ஏன் அங்கே ஆரம்பிச்சது, எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்ற அந்த கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப உண்மைக்கு நெருக்கமான ஒரு படத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு நைட்ல நடக்கிற ஒரு கதை. பட் இதோட பேக் ட்ராப் பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா நேரத்தில் வந்து ஒரு நைட்ல வந்து ரெண்டு பர்டிகுலர் பார்ட்டிக்கு நடுவில் ஒரு ரிவெஞ்ச் பிளானு. ஸோ இந்த ரிவெஞ்ச் பிளான்குள்ள இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடக்க போகுது, இல்லை பிரச்சனை நடக்க போகுது, யார் சாக போறா, காலங்காலத்தில் யார் உயிரோடு இருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போகும்போது அதுக்குள்ள எப்படி வந்து ஹீரோ வந்து இன்வால்வ் ஆகுறாரு, எப்படி இவங்க ரெண்டு பத்தி இந்த ரெண்டு பர்டிகுலர்ஸையும் வந்து எப்படி வந்து ஃபேஸ் பண்ணாரு, அவர் என்னென்ன செஞ்சாரு அப்படின்றது தான் கதை. ஓகேவா? இது அறத பழசான கதை தான். பட் இந்த கதையை வந்து எப்படி கொண்டு போயிருந்தாங்கன்னா பர்சனலாக சொல்றேன், இது வந்து என்னோட பர்சனலா. ஸோ என்ன வந்து ஒவ்வொரு சீனும் இந்த கேரக்டர்ஸ் என்ன பண்ணுவானுங்கன்னே உங்களால சொல்ல முடியாது, கெஸ் பண்ண முடியாது. ஒரு கதையில வந்து அட்லீஸ்ட் ஒரு சீனை கெஸ் பண்ணலாம். பட் இந்த படத்துல எப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுது, ஓகே எப்படி பார்த்தாலும் யாரோ ஒருத்தவங்க சாக போறாங்க, ஆனா அவங்க கெஸ் பண்ண முடியாது. எவனோ ஒருத்தன் வந்து துரோகம் பண்ண போறான், எவனோ ஒருத்தன் வந்து காட்டி கொடுக்க போறான், பட் எவன் தெரிய மாட்டேது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரும் வந்து அழகா வந்து கிராஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சி. அது வந்து எனக்கு சரியா பேர் தெரில. ஸோ படத்தில் வந்து விக்ரம் இருந்தாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா இருந்தாரு, அப்புறம் சூராஜ்னு ஒருத்தர் இருந்தார், அப்புறம் அவங்களுக்கு ஃபாதரா ஒருத்தர் நடிச்சிருந்தார். இப்படி ஒவ்வொரு கேரக்டரும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இந்த கேரக்டர் எல்லாமே கிரே ஷேட் இருக்கிற கேரக்டர் தான். அவனுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது, அவன் குடும்பத்துக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எந்த எக்ஸ்டென்ட் போவான், யாரை வேணாலும் கொல்லுவான்ற ஒரு கதை காலம் தான் வந்து இந்த கேரக்டர்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பிளஸ் எஸ் ஜே சூர்யா பத்தி சொல்லி ஆகணும், எப்பயும் வந்து அந்த ஒரு எனர்ஜியோட பயங்கரமா நடிச்சிருப்பாரு. அவர் நடிச்சாலே படம் வந்து சூப்பராக தான் இருக்கும். பட் இந்த படத்துல வந்து அவங்க இன்டர்வியூ சொன்ன மாதிரி ரொம்ப அழகா அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காரு. ஆனா அட் the same time படத்துல நின்று இருக்காருன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வரும்போது அதுக்கான துணி, அதுக்கான பாடி லாங்குவேஜ், ஒரு ஆளுகிட்ட எப்படி வந்து நயவ கஞ்சகமா வந்து பேசுறது அப்படின்ற மாதிரி தனக்கு ஒரு காரியம் சாதிச்சுக்கிறதுனா எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் போகக்கூடிய ஒரு கேரக்டரா வந்து வந்திருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது படம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து நிறைய ஈஸ்டர் எக்ஸ் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. என்னன்னா ஒரு சில நேம்ஸ் இப்போ வந்து கட்டப்பாவை கொன்னது யாருன்னு சொல்லிட்டு பாகுபலி வந்தபோது நம்ம கேட்டுக்கிருந்தோம்ல. இப்போ இந்த படம் பார்த்தா யாரா அந்த திலீபன் அப்படின்ற மாதிரி கேட்கற மாதிரி அந்த கேரக்டர் வந்து முகம் காட்டாம கேரக்டர் ரிவீல் பண்ணாம வெறும் நேமை வச்சு வந்து அந்த படத்தை வந்து ஒரு கட்டத்துல வந்து ரன் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு நமக்குள்ள. ஸோ படத்தோட பிஜிஎம் மியூசிக், படத்துல ஒரு 2 பாட்டு தான் நினைக்கிறேன், மற்றதெல்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் தான். என்ன கேட்டீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜிவி வந்து இந்த படத்தை வந்து அப்படியே எலிவேட் பண்ணி வச்சுட்டாரு. விக்ரம் வேற ஒரு சீனா இருக்கட்டும், அந்த டென்ஷனை பில்ட் பண்ற சீனா இருக்கட்டும், எல்லாமே சூப்பர். இந்த படம் என்ன ஒரு நல்ல விஷயம்னாக்கா, ஒரு நைட்ல நடக்குது, அந்த டென்ஷனை பில்ட் பண்ணி படத்துல முதல் ஸ்டார்டிங்ல ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேரக்டரா உள்ளுக்கு வராங்க, என்ன பிரச்சனை நடக்க போகுது நம்மளுக்கு தெரியுது, ஒரு என்கவுண்டர் பிளான் நடக்குது. ஸோ இந்த என்கவுண்டர் பிளான் பண்ணும் போது அங்க நடக்கிற சில விஷயங்கள் இது எல்லாத்தையும் நம்மளுக்கு ஒரு டென்ஷனை பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு லாஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் சும்மா பரபர பரபரன்னு அப்படி சண்டை காட்சிகளோட ஒரு ஆக்ஷனோட வந்து போகுது. ஸோ விக்ரம் வந்து ஒரு ரூரல் பேஸ்ல வந்து ஒரு வில்லேஜ் பேஸ்ல வந்து ஒரு ரா அண்ட் ரஸ்டிக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக தான் இந்த படத்தை கொடுத்துருக்கு. இன்னொன்று எனக்கு ரொம்ப இந்த படத்துல இருக்கிற டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சி. என்னதுனாக்கா, இப்போ 2 கேரக்டர்ஸ் வந்து சீரியஸா பேசிக்கிருக்கு, ஒரு உயிர் எடுக்க போறதோ இல்லை கொலை பண்றதோ இல்லை பிளானிங்கோ ஏதோ ஒண்ணு. ஒரு குடும்பத்துல எல்லா கேரக்டரும் அப்படிதான். ஒரு வில்லனா கூட அவன் மகனும் அப்பாவும் பேசியிருக்காங்க, டக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து பின்னாடி வந்து டீட்டெயில்ஸ் வந்து விட்டுட்டு போறாங்க. அந்த குடும்பம் எப்படி, அதுல இருக்கிற குழந்தைங்க எப்படி, என்னதான் வந்து கொலை பண்றதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்தாலும் அட் the same time அந்த குழந்தைங்க, ஒரு குழந்தைங்க வருதுங்க அப்படியே பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், ஸோ இந்த ஃபேமிலியை டேக் கேர் பண்ற விதமா இருக்கட்டும், இப்படி அது மட்டும் இல்லாம வெளியே எக்ஸ்டர்னலா நடக்கிற இன்னொரு சம்மந்தமே இல்லாத கேரக்டர்ஸ் உள்ளுக்கு வந்துட்டு போகும்போது நம்மளுக்கு வந்து இது ரொம்ப ரியலா இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ படம் வந்து கடைசி வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவான்னு கேட்டாங்கன்னா எஸ் அஃப்கோர்ஸ் அப்படி சொல்ல முடியாது, எல்லா படத்துலயும் ஏதாச்சும் ஒன்று இருக்கும் இல்லையா. அதே மாதிரி தான் இந்த படம் வந்து ஒரு ஒன் நைட் ஸ்டோரினா அந்த ஒன் நைட் ஸ்டோரியை மட்டும் காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மற்ற அந்த பேக் ஸ்டோரிலாம் மேபி பார்ட் 1ல காட்டியிருக்கலாம், இல்லைனா வாய் வார்த்தையா வந்து ஒரு டயலாக் மூலியமா சொல்லிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கைதியில அப்படித்தான் வந்து ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தை ஏன் கைதி கைதின்னு சொல்றாங்க, கைதிக்குள்ள ட்ரீட் பண்றாங்க அப்படின்னாக்கா, கைதியும் வந்து ஒன் நைட்ல வந்து நடக்கிற ஒரு விஷயம் தான். டென்ஷனை பில்ட் பண்ணி பயங்கரமா வந்து அந்த ஒரு விஷயத்தை பண்ணிருப்பாங்க. ரெண்டு கேங்குள்ள ஒரு போலீஸ் வில்லனுக்குள்ள நடக்கிற ஒரு ஸ்டாரி தான் வந்து கைதி. பட் கைதிக்கும் இதுக்கு சம்மந்தமே இருக்காது. கைதியோட எந்த ஒரு ரெஃபரன்ஸும் இதுல பார்க்க முடியாது. ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் என்னன்னா ஒன் நைட் ஸ்டாரியில ஒன் நைட்ல நடக்கிற சம்பவங்கள் வச்சு தான் சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து இந்த படத்துல வந்து ஒரு போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த டென்ஷன் பில்ட் பண்ணி ஒரு பீக்ல போய் இருக்கும்போது பட்டன் கட் பண்ணி ஒரு ஃபிளாஷ்பேக் போறாங்க. ஸோ ஒரு 20 நிமிஷம் ஓகேவா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபிளாஷ்பேக். அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துல தான் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு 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 ரெண்டு எல்லா ரிலேஷன்ஷிப்பும் வந்து பாதிக்கப்படுற மாதிரி ஒரு சீன். ஸோ அந்த சீனு அந்த அந்த ஃபிளாஷ்பேக் இல்லாமல் இருந்தா படம் செம்மையா இருந்திருக்கும். ஏன்னா டென்ஷனை பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு பா ஜோக்கா இருக்கு, செம்மையா இருக்குடா, என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது பட்டன் கட் பண்ணி அங்கே போறது வந்து அப்போ நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் முடிச்சு திருப்பியும் வந்து அந்த டென்ஷனுக்குள்ள கொண்டு வர்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. உண்மையாவே கொஞ்சம் ட்ராகியா இருந்துச்சு படம் வந்து 2 hour 40 நிமிஷம். அந்த 20 நிமிஷத்தை வந்து கொஞ்சம் கட் பண்ணி ட்ரிம் பண்ணியிருந்தாக்கா படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலா தோணுனது வந்து உண்மைதான். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டு அந்த கிளைமேக்ஸ்ல அப்புறம் முக்கியமா துஷாரா அவங்க வந்து அந்த படத்துல வந்து எல்லா ஆண்கள் ஆதிக்கமா இருக்கும்போது ஒரே ஒரு பெண் நடிகர் வந்து வராங்க. ஆனா அவங்களும் வந்து அந்த படத்துக்கு வந்து ரொம்ப ரியலா வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லாம் நான் ரீசெண்ட் டைம்ல யாருக்கு நயன்தாரா கிட்ட கூட பார்க்கலன்னு நினைச்சுங்களேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ரெக்கக்னேஷன் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பார்ட் 1 வருவா தெரியாது, இந்த படத்தை ஏன் வந்து பார்ட் 2ல வெளியாக்குனாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ முக்கியமான 2-3 சீன்ஸ் இருக்கு. 2-3 சீன்ஸ்ல முக்கியமா ஸோ அதுல ஒரு சீன் வந்து என்னன்னா விக்ரமோட அந்த பிளாஷ்பேக் சீன்ல வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போவார். வெறும் பாக்ஸர் மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு போறாரு. எவராலும் கெஸ் பண்ண முடியாது ஏன் அங்க போறாரு, அவர் அடுத்து என்ன பண்ண போறாரு. அவர் அந்த ஒரு காரியத்தை பண்ற வரைக்கும் எல்லாரும் என்ன நடக்குதுன்னு தான். ஆனா ஒன்ஸ் ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எவனுமே வந்து கெஸ் பண்ண முடியாது அவங்க ஒரு விஷயம் பண்ண போறது. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு சீனை வந்து அங்க கிரியேட் பண்ணியிருந்தாங்க, வேற லெவலு. அதுக்கப்புறம் அந்த என்ன சொல்றது, அந்த கன்னி வெடி, எஸ் கன்னி வெடி, கன்னி வெடியை வச்சு சில சீன்ஸ் வந்து வரும். சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்மளே பயமுறுத்தி விட்றாங்க, வெடிச்சிட போகுது வெடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சொல்ல டீட்டெயிலிங் வெரி நைஸ்லாம். அப்புறம் சிங்கிள் ஷாட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. சிங்கிள் ஷாட் அங்கங்கே வருது, அதில் ஒரு 18 நிமிஷம் சிங்கிள் ஷாட் வருது. இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருந்தாங்க சிங்கிள் ஷாட் இருக்கு, சிங்கிள் ஷாட் இருக்குன்னு. நானும் சரி என்ன சிங்கிள் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அது சிங்கிள் ஷாட்னு எனக்கு தெரியுது. அந்த அளவுக்கு வந்து நம்ம அது சிங்கிள் ஷாட்னு தெரியாத அளவுக்கு அந்த படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ஒரு சிங்கிள் ஷாட் பார்க்குறோம், ஆனால் சிங்கிள் ஷாட்டானே நம்மளே கேள்வி கேட்குறோம் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு அழகாக எடுத்திருக்காங்க. ஸோ அந்த சிங்கிள் ஷாட்ல வந்து அவ்வளோ ஒரு 4-5 கேரக்டர் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஹீட் மூமெண்ட்ல வந்து ஒரு ரூமுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வெளியே போவாங்க, எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும், காரு பறக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டர்ஸ் மறுபடியும் உள்ளுக்கு வரும். இப்படி எல்லாமே அந்த சிங்கிள் ஷாட்ல வந்து ஒரு 15 நிமிஷம் 16 நிமிஷம் ஷாட்டு பா வேற லெவலில் மேக் பண்ணியிருக்காங்களா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. நான் கொடுத்த காசுக்கு உண்மையிலே சொன்னால் அந்த படம் வந்து தேட்டர் மூமெண்ட், தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான். லாஸ்ட் பட் not least இந்த படம் வந்து விக்ரம், சியான் விக்ரம் வந்து ரொம்ப வருஷமா வந்து தேட்டர்ல வந்து அவரை செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு படம் வந்து வரல. உண்மையை சொல்ல போனா சில படங்கள் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் மொக்க பண்ணி இருப்பாங்க. பட் இந்த படம் சாலிட், நீங்க தைரியமா போய் பார்க்கலாம். Okay, so that's all. So I think எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். காசுக்கு வேர்த்தான ஒரு படம்னா வீர தீர சூரன் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். அந்த 20 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். Okay, so all the best guys. So பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.